அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. கஅபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. கஅபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிரபலமான தாபி ஆவார்கள். இவர்கள் இஸ்லாத்தில் இணைவதற்கு முன் யூத மதத்தின் அறிஞராக ஆலிம்களாக இருந்தார்கள். பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சஹாபி இவங்க. ஆனால் தாபி என்பதாக பதிவு செய்யப்படுது. நபிசாஸ்லாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்தவர் தான். ஆனால் அப்போதெல்லாம் இஸ்லாத்தை ஏற்காதவர். உமர் அலி அல்லா அவர்களின் ஆட்சி காலத்தில் முஸ்லீமானார்கள். எதை விரும்பி இஸ்லாத்தை ஏற்றீர் என அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் இவர்களிடம், யார் இந்த அறிஞரிடம் வினவிய போது, இந்த யூத அறிஞரிடம் வினவிய போது, என் தந்தை தௌராத்திலிருந்து சிலவற்றை எழுதி என்னிடம் கொடுத்து இதை அமல்படுத்தி என கூறினார். மேலும் வேதங்கள், மத நூல்கள் அனைத்தையும் மூட்டை கட்டி இதை எப்போதும் பிரித்து பார்க்கக்கூடாது என என்னிடம் சத்தியம் வாங்கிவிட்டார். பாருங்க, அப்போ யூதர்கள்ட்ட எப்பேற்பட்ட விஷயம் இருந்திருக்குன்னா, அவங்கள்ட்ட தௌராத்து மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு வரக்கூடிய நபிமார்கள், அதுக்கு முன்பாக இறங்கப்பட்ட சுஹஃபுகள், எல்லா அந்த கருத்து ஞானங்களும் அவங்க கையில் இருந்துச்சு. அது நம்ம அங்கே விளங்க முடியுது. அப்போ எல்லாம் மூட்டை கட்டி கொடுத்துட்டு, ஆனால் என்ன செஞ்சிடாத, இந்த குறிப்பிட்டதை மட்டும் நீ படிக்காத, மற்றதெல்லாம் படிச்சுக்க. ஒரு குறிப்பிட்டதை மட்டும் அந்த விஷயங்களை மூட்டை கட்டி கொடுத்துட்டு இதை மட்டும் தொடர்ந்து பார்க்காத, மற்றதெல்லாம் படி என்பதாக கூறிட்டாங்க. அவர் அதில் படிச்சுக்கிட்டு அந்த மதத்தில் இருக்கார். என் தந்தையின் அறிவுரைப்படி நானும் செயல்பட்டு வந்தேன். ஆனால் நாளுக்கு நாள் இஸ்லாம் வளர்ச்சி பெறுவதைக் கண்டு என் தந்தை என்னிடம் எதையோ மறைத்திருக்கிறார் என்ற எண்ணம் என்னிடம் மேலிட்டது. நான் அந்த மூட்டைகளை திறந்து வேத நூல்களை எடுத்து படித்தேன். அதில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் அவர்களின் உம்மத்தினரின் தன்மைகள் விவரிக்கப்பட்டிருந்தன. உண்மையை தெளிவாக விளங்கிய பின் நான் முஸ்லீம் ஆனேன் என்று விளக்கம் அளித்தார்கள். சுப்ஹானல்லாஹ். பெரிதொரு இடத்துல ஹதீஸில் பதிவு செய்யப்படுது, அவங்க தந்தை எந்த ஏடுகளை எடுத்து நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களோ, அவங்க தந்தையுடைய மரணத்துக்கு பிறகு அந்த ஏட்டை எடுக்கிறாங்க. என்னதான் இருக்குது படித்து பார்ப்போம் என்பதாக. அதில் இறுதி தூதர் முகமது நபி வருவார்கள் என்ற அந்த வாசகம் பொறிக்கப்பட்ட மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஏடுகள் அவங்கள்ட்ட பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அதை பார்த்தவொடனே இவ்வளோ ஒரு சத்தியமான விஷயம், ஏன் இப்போ நம்ம நபிக்கு போய் இப்போ ஏற்று இந்த நபியை நம்ம ஏன் உண்மைப்படுத்தக்கூடாது, இவங்களுக்கு உதவி செய்யணுமாச்சே. அதாவது மற்ற நபிசாசமுடைய சொந்தங்கள் அவங்க காஃபிரில் இருக்காங்க, அவர்களை காட்டிலும் வேதமறிந்த நாம் நமக்கிட்ட தான் இந்த விஷயமே இருக்குது, நாம தானே முன் வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நபிசாசனம் உடனே இஸ்லாத்தை நபியுடைய கரத்தால் இஸ்லாத்தை வருவாங்க. ஆனால் இங்கே பிற்காலத்தில் வந்ததாக பதிவு செய்யப்படுது. அப்போ எவ்வளோ சத்தியமான விஷயங்கள் பாருங்களேன். இந்த கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு இவங்க மூலியமாக பல முன்பு நடந்த இப்ராஹிம் நபி, ஃப்ரோனுடைய விஷயம், இன்னும் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத குர்ஆன்லேயும் வராத பல விஷயங்கள் அவருடைய வேதங்கள்லேருந்து இவங்க பல கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்காங்க. சஹாபாக்களுக்கு ஏதோ ஒரு டவுட்டுன்னா போய் உடனே கேட்பாங்க, இந்த விஷயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலே அதில் எதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க, அது அவங்க அது அவங்களுடைய இதுலேருந்து எடுத்து நிறையா கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய தகவல்கள் இவங்கள்ட்ட இருந்து பகிரப்பட்டிருக்கு. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தண்ணீருக்கான ஏற்பாடு. அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் தண்ணீரும் ஒன்று. தண்ணீரின் மூலமே எல்லா உயிரினங்களையும் வாழ செய்கிறான். விண்ணிலிருந்து மழையை பொழிய செய்து தாவரங்களுக்கு புகட்டுகிறான். மேலும் ஆறு, கால்வாய் வழியாக பெரும் பெரும் ஏரிகளில், குளங்களில் தண்ணீரை தேங்க செய்கிறான். இவற்றை மக்கள் தம் தேவைக்கு பயன்படுத்துகின்றனர். மேலும் உயரமான மலைகளில் பனிக்கட்டியில் வடிவில் தண்ணீரை சேமித்து வைக்கின்றான். இறைவனின் இந்த மறைமுகமாக ஏற்பாடு இல்லாமற் போனால் மண்ணுலக வாழ்வு கேள்விக்குறியாகிவிடும். பல்வேறு வகைகளில் தண்ணீருக்கான ஏற்பாட்டை செய்துள்ள அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு எல்லை ஏதும் இல்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஒலுவுடன் தவாப் செய்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காபா ஆலயத்தை தவாப் செய்வது தொழுகை போன்றதாகும். தொழுகை ஒழு எவ்வாறு அவசியமோ அதுபோன்று தவாஃபுக்கு காபாவை தவாப் செய்யும் போது ஒழு அவசியமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மக்ரிபில் சுன்னத்தான கிராத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையில் வல் முர்சலாத்தில் கர்ஃபா என்ற சூறாவை ஓதியதாக உம்முல் ஃபதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஒழுவுக்கு பின் கலிமா ஷஹாதத் கூறுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நல்ல முறையில் ஒழு செய்த பிறகு அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று ஓதினால் அவருக்காக சுவனத்தின் எட்டு வாசல்களும் திறந்து விடப்படும். அவர் விரும்பிய வாசலில் நுழைந்து கொள்ளலாம் என கூறினார்கள். இதை பேரலாங்களா இன்ஷா அல்லாஹ்? நம்மள்ட்ட அந்த பழக்கம் இல்லை. இதெல்லாம் நம்ம ஒரு அந்த ஃப்ரேம் போட்டு கூட இங்கே ஒட்டலாம். எட்டு வாசலும் திறக்கிறது, எட்டு வாசல் திறக்கிறது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஸோ சில நல்லடியார் அந்த சில சில அமல்கள் இருக்குது, அவங்களுக்காக மட்டும்தான் எல்லா வாசலுமே திறக்குமா? ஏன் நம்ம எட்டு வாசல் திறக்குது? தொழுகையாளிகள் எல்லாம் ஒரு வாசல் வழியாக போங்க, நோன்பு வைத்தவர்களெல்லாம் ஒரு வாசல் வழியாக போங்க, அதிகமாக தான தர்மம் செய்தவர்களெல்லாம் ஒரு வாசல் வழியாக போங்க என்பதாக ஒவ்வொரு வாசலுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அப்போ எட்டு வாசலும் ஒருத்தருக்கு திறக்குதுன்னா அப்போ இந்த அமல் நம்ம லேசாக செய்யலாம்ல இன்ஷா அல்லாஹ். ஆறாவது தலைப்பு ஒரு ஒரு பாவத்தை பற்றி. கணுக்காலுக்கு கீழாக ஆடை அணிவது. பெருமைக்காக லுங்கியை கணுக்காலுக்கு கீழ் தொங்கும்படியாக அணிபவரை அல்லாஹ் தாலா மறுமை நாளில் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. ஹலாலாக சம்பாதியுங்கள். அவரவர் விதியில் எழுதப்பட்டதை அடையும் வரை மரணிக்க மாட்டார்கள். அவரவர் விதியில் எழுதப்பட்டதை அடையும் வரை மரணிக்க மாட்டார் மனிதன். எனவே உணவு இரணம் வெகு தொலைவில் உள்ளதாக கருத வேண்டாம். இரணத்தை பெறுவதற்காக சிறந்த முறையை கையாளுங்கள். ஹலாலாக சம்பாதித்து ஹராமை தவிர்த்து கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி சூரத்தாரின் வெகுமதி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக இறையச்சமுடையவர்களுக்கு வெற்றி இருக்கிறது. தோட்டங்களும் திராட்சை பழங்களும் சம வயதுள்ள கன்னிகளும் பானம் நிறைந்த கிண்ணங்களும் அந்த சொர்க்கத்திலே இருக்கிறது என்பதாக சூரா நபாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தர்மத்தால் சிகிச்சை. தர்மத்தின் மூலம் தங்கள் நோய்களுக்கு சிகிச்சை அளியுங்கள். தர்மம் என்பது நோய்களையும் எதிர்கொள்ளும் நோய்களையும் எதிர்கொள்ளும் துன்பங்களையும் நீக்கும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் க- கூறியுள்ளார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு வேதனை வரும் முன்னரே நீங்கள் உங்களின் இறைவன் பால் திரும்பி அவனுக்கே முற்றிலும் வழிபடுங்கள். வேதனை வந்துவிட்டால் பின்பு உதவி செய்யப்பட மாட்டீர்கள் என சூரா ஜுமரிலே அல்லாஹ் கூறுகிறான். இது எந்த வேதனை? நரகத்தினுடைய பிடியாக இருக்கலாம். ஏன்னா அதில் தான் இவ்வளோ தூரம் போயிட்டாங்கன்னா அப்புறம் அல்லாஹ் அதை மு- முடிக்கிற வரைக்கும் வெளியே அனுப்ப மாட்டான். ஆனால் உலகத்தில் அப்படி கிடையாது. ஒரு வேதனை சோதனை வந்துடுச்சு, தௌபா செஞ்சால் கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த நலவை நமக்கு நாடினானோ ஏவினானோ அதன்படி நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.